வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை கொண்டாடிய ஆதரவாளர்கள். முப்படை தளபதிகளை அழைத்து பேசிய ஜனாதிபதி அனுர. இலங்கையில் ஆட்சியில் இருந்த போதே தோற்கடிக்கப்பட்ட ஜனாதிபதிகளில் ரணில். ஜனாதிபதி தேர்தல் கோடிக்கணக்கான பணம் மற்றும் சொத்துக்களை பறிகொடுத்த வர்த்தகர்கள். ஜனாதிபதி அனுரவிற்கு லக்ஷ்மண் கிரியெல்ல விடுத்த சவால். யாழில் கடத்தொழிலுக்கு சென்றவர் சடலமாக மீட்பு.
அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதை முன்னிட்டு இன்றைய தினம் யாழில் ஆதரவாளர்கள் வெற்றியை கொண்டாடியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் காரியாலயத்தில் இன்று காலை பொங்கல் பொங்கி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை ஆதரவாளர்கள் கொண்டாடியுள்ளனர். இதன்போது பொதுமக்களுக்கு பொங்கல் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டன. மேலும் தோப்பூர் பிரதேச ஆதரவாளர்கள் இன்று காலை தோப்பூர் பிரதான வீதியில் பட்டாசுகள் வெடித்து பாட்சோறு சமைத்து பகிர்ந்தனர். அத்தோடு குளிர்பானங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. இதில் கட்சியின் ஆதரவாளர்கள், இளைஞர்கள், சமய தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் மன்னார் பஜார் பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட கிளையினால் வெற்றி கொண்டாட்ட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதன்போது பொங்கல் பொங்கி மக்களுக்கு வழங்கப்பட்டு தமது வெற்றியை அமைதியான முறையில் கொண்டாடியுள்ளனர்.
முப்படை தளபதிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்.
இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் உத்தியோகபூர்வமாக நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனையடுத்து நாட்டின் சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாப்பது தொடர்பில் முப்படை தளபதிகளுடன் விசேட கலந்துரையாடலில் ஜனாதிபதி அனுர ஈடுபட்டுள்ளார். இதேவேளை அவருடைய பாதுகாப்பிற்கு விசேட கமாண்டோக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் புதிதாக தெரிவு செய்யப்பட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு மேலும் பல்வேறு விதமான கருத்துக்களையும் ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
இலங்கை சுதந்திரமடைந்து எழுபத்தி ஆறு ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. இந்த கடந்த காலத்தில் வலதுசாரி போக்குடைய தலைவர்கள்தான் இலங்கையில் பிரதம மந்திரியாகவோ ஜனாதிபதியாகவோ இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள், நாட்டை வளப்படுத்தவில்லை. எழுபத்தி ஆறு ஆண்டுகளின் பின்னர் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது போல் ஒரு இடதுசாரி தலைவர் தேர்தல் மூலமாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வகையில் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகின்றது. அதாவது கடந்த தேர்தலில் ஒரு நான்கு வீதமான வாக்குகளை பெற்ற ஒரு தலைவர் நாற்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று ஆட்சி பீடம் ஏறியிருக்கின்றார். ஐம்பத்தி ஏழு லட்சத்திற்கு அதிகமான வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். அதாவது அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் இடதுசாரி தலைவராக இருந்து ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்றார். நிச்சயமாக தெரியும், கடந்த காலங்களில் எட்டு ஜனாதிபதி தேர்தல்களிலும் தெரிவு செய்யப்பட்டவர்கள் இந்த நாட்டுக்கோ அல்லது இந்த நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கோ அவர்கள் பணியாற்றியது இல்லை என்றுதான் கூற வேண்டும். எனவே அனுரகுமார திசநாயக்கா அவர்களை பொறுத்தமட்டில் அவர் ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ளவர், இடதுசாரி போக்குடையவர். இரண்டு தடவைகள் அவர்கள் புரட்சிகள் மூலமாக நாட்டில் ஒரு சிஸ்டம் சேஞ்ச், மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள், ஆனால் முடியவில்லை. இப்போது ஜனநாயக வழியின் ஊடாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை மற்றும் இன்னும் பல பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய பொறுப்பு அவரிடம் இருக்கின்றது. அதற்கு முன்பாக வெற்றி பெற்று பதவியேற்றிருக்கின்ற தலைவர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு எனது மக்கள் சார்பாக பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் இந்த நாட்டில் நிலையான ஒரு தலைவராக தொடர்ந்தும் நீடிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனையை தீர்ப்பதன் மூலமாக இந்த நாட்டில் இருந்து வெளியேறிய மூளைசாலிகள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் மீண்டும் இந்த நாட்டை வளப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு முதலில் செய்ய வேண்டிய ஒரு விடயம், இந்த இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கான செயல்பாட்டை நியாயமான வழியில் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்தில் வேண்டுகோள் விடுக்க விரும்புகின்றோம். கடந்த காலத்தில் ஆட்சி செய்த தலைவர்கள் இனப்பிரச்சனையையும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வைத்துக் கொண்டு இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக இந்த நாடு குட்டிச்சுவராக்கப்பட்டிருக்கின்றது. பொருளாதாரம் அதல விதல பாதாளத்தில் வீழ்ந்து கிடந்திருக்கின்றது. எனவே பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவது மாத்திரமல்லாமல் இந்த தேசிய இனப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்கள் கையில் கிடைத்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை முறையாக பயன்படுத்தி பிரச்சனையை தீர்ப்பீர்களாக இருந்தால் இந்த தமிழ் தேசிய மக்கள் உங்களை மறக்க மாட்டார்கள். அது மாத்திரமல்லாமல் நீங்கள் ஒரு சாதனையாளராக இந்த நாட்டில் ஒன்பதாவது ஜனாதிபதி என்பவர் ஒரு சாதனையாளராக இந்த சரித்திர ஏட்டில் எழுதப்படக்கூடிய ஒரு நிலைமை உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்று தமிழ் மக்கள் சார்பாக, தமிழ் பேசும் மக்கள் சார்பாக இந்த உருக்கமான வேண்டுகோளை இந்த இடத்தில் உங்களிடம் விடுக்க நினைக்கின்றேன்.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர்.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து ஜனாதிபதியின் செயலாளராக கலாநிதி நந்திக்க சனத்குமார் நாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து ஏற்பட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கு லக்ஷ்மண் நிமுணராட்சி பெயரிடப்பட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதியின் செயலாளராக கலாநிதி நந்திக்க சனத்குமார் நாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார் என அரசாங்க தகவல் திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியில் இருந்த போதே தோற்கடிக்கப்பட்ட ஜனாதிபதிகளில் ரணில் விக்ரமசிங்கவும் ஒருவராக மாறியுள்ளார்.
நடந்து முடிந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளில் பிரதிபலிக்கும் தனித்துவமான விடயமாக இது மாறியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியில் இருக்கும் போதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தோல்வியடைந்தார். இந்த தேர்தலில் மைத்திரிபால சிறிசேன பாரிய வெற்றியை பதிவு செய்திருந்தார். மஹிந்த ராஜபக்ஷ மூன்றாவது முறையாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அரசியல் அமைப்பை திருத்தி அமைத்து மூன்றாவது தடவையாக போட்டியிட்டு மஹிந்த ராஜபக்ஷ போட்டியிட்டமை மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் பதவி விலகலால் வெற்றிடமாக இருந்த இடத்திற்கு ஜனாதிபதி பதவிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்கே இணைந்து கொண்டார். மக்கள் வாக்குகளால் அல்லாமல் அரசியலமைப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதற்கமைய நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சியில் இருந்தபோது தோற்கடிக்கப்பட்ட ஜனாதிபதிகளின் பட்டியலில் மஹிந்தவுடன் ரணிலும் இணைந்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு விருப்பமான வேட்பாளர் வெற்றி பெறுவார் என தொழில் வல்லுநர்கள், வர்த்தகர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் கோடிக்கணக்கில் பணம் மற்றும் சொத்துக்களை பந்தயம் கட்டி தோல்வியடைந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி நீர்கொழும்பு பிரதேசத்தில் உள்ள பணக்கார மீன் வியாபாரி ஒருவர் ஐந்து கோடி ரூபாய் பணம் மற்றும் வாகனங்கள் மற்றும் சொகுசு வீட்டையும் பந்தயம் கட்டியுள்ளார். யாழ்ப்பாண பிரதேசத்தில் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான பந்தயத்தில் பணக்கார வர்த்தகர் ஒருவர் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் தலை மொட்டையடித்தல் உட்பட பல வகையான பந்தயங்களில் பலர் சிக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இளைஞர்கள் தங்களது மோட்டார் சைக்கிள்கள், கையடக்க தொலைபேசிகள், பல லட்சம் ரூபாய் பணம் போன்றனவற்றை பந்தயம் கட்டியுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து தொடர்ந்து அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரின் பதவி விலகல் தொடர்பான அறிவிப்புகள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த நிலையில் தற்போது இரண்டு மாகாணங்களின் ஆளுநர்கள் தங்களது பதவிகளிலிருந்து விலகியுள்ளனர். இதன்படி வடமத்திய மாகாண ஆளுநர் மகிபால கேரத் மற்றும் சப்ரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசா நாயக்கு ஆகியோர் தமது ஆளுநர் பதவிகளிலிருந்து விலகியுள்ளனர். முன்னதாக நேற்றைய தினம் தென் மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தனவும் ஆளுநர் பதவியிலிருந்து விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தான் பதவி விலகலை இன்று காலை அறிவித்துள்ளார். இந்த நிலையில் புதிதாக ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கும் அனுரகுமார திசாநாயக்க தரப்பின் அடுத்த பிரதமர் யார் என்பது இன்று அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
உரத்த குரலில் கூறியது போல் அனுரகுமார திசாநாயக்க தனது வேலையை எப்படி காட்டுவார் என்பதனை மிகவும் உன்னிப்பாக அவதானிப்பதாக எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கெரியன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் முடிவின் பின்னர் ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இதுவரையான காலத்தில் அனுர தரப்பினர் ஏனைய கட்சியினரை விமர்சித்து மட்டுமே வந்ததாகவும் கிரியல்ல கூறியுள்ளார். இதேவேளை யார் என்ன சொன்னாலும் மக்களின் கருத்துக்கு தலை வணங்குவதாக தெரிவித்த கிரியல்ல, அனுரகுமார திசாநாயக்க மக்களின் வாழ்க்கை செலவை குறைக்க எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தலுக்கு பிறகு நாட்டில் வன்முறை இல்லாத அமைதியான சூழல் உருவாகும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் தண்ணீர் நிரம்பிய தொட்டியில் விழுந்து குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு போலீஸ் ஊடக பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. மேற்படி சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதோடு சம்பவத்தில் பதினொரு மாத குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குழந்தை தனது தாயுடன் குளியலறையில் இருந்த போது தண்ணீர் நிறைந்த தொட்டியில் விழுந்து நீரில் மூழ்கியுள்ள நிலையில் மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் கடற்றொழிலுக்கு சென்றவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் கடற்றொழிலுக்கு சென்றவர் படகினுள் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதன்போது அராலி மத்தி வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பேரானந்த சிதம்பரம் நாகராஜா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் அராலியிலிருந்து தனியாக கடற்றொழிலுக்கு சென்றுள்ளார். இவ்வாறு சென்றவர் இன்று காலை வரை திரும்பி வரவில்லை. இந்த நிலையில் தேடுதலில் ஈடுபட்ட ஊரவர்கள் அவரது சடலமானது இன்று காலை பொன்னாலை கடலில் படகுடன் கரை ஒதுங்கியிருந்ததை அவதானித்தனர். இந்த நிலையில் வட்டுக்கோட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்டனர். அத்துடன் தடயவியல் போலீசாரும் தடயங்களை சேகரித்தனர். சடலத்தின் நாடி பகுதியில் காயம் ஒன்று காணப்படுகிறது. சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர் ஜே பாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமை தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளர் ஒருவரே மகரகம குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என காவல்துறை ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.